ஐயோ, எனக்கு என்னாச்சு? எனக்கு எப்படி மண்டை சுத்துது? ஆ!
மெல்வின், என்னாச்சுப்பா? உனக்கு என்னாச்சு? ஏன் இப்படி விழுந்து கிடக்குற? ஐயோ மெல்வின், மெல்வின் எழுந்துருப்பா, எழுந்துரு. ஏய் ஷாம், கொஞ்சம் சீக்கிரம் வாடா, உன் தம்பி இங்க மயக்கடிச்சு விழுந்துருக்குறடா, சீக்கிரம் வாடா.
என்னாச்சுமா? என்னாச்சு தம்பி? என்னாச்சு? எழுந்துக்கோடா, எழுந்துக்கோ தம்பி. அம்மா, அண்ணா, நீங்க ரெண்டு பேரும் கவலைப்படாதீங்க. நான் புதுசா ஒரு மேஜிக் கத்து வச்சிருக்கேன். அதை வச்சு நான் தம்பியை எழுப்புறேன்.
ஆ சரிப்பா, உன் மேஜிக் சக்தினால எப்படியாவது தம்பியை எழுப்பிடுப்பா.
சரி, நீங்க ரெண்டு பேரும் அவனோட பெட்டு மேல படுக்க வச்சுட்டு தள்ளி போயிருங்க.
ஆ சரிப்பா.
மியா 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 மியா. ஏ
ஐயோ டாலிஸ், நீ என்னடா பண்ணிட்ட? தம்பியை நாயா மாத்திட்டியேடா.
ஏய் டாலிஸ், ஒழுங்கு மரியாதையா தம்பி பழைய மாதிரியே மாத்து, இல்லைன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அம்மா, அண்ணா, என்ன திட்டாதீங்க, நான் பழையபடியே தம்பியை மாத்திடுறேன். ஏய் புழுக்கமா இருக்கு, குளு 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 வந்துரு.
ஐயோ டாலிஸ், என்னடா நீ இப்ப போய் ஐஸ்கிரீமா மாத்திட்ட? டேய், அவனை திட்டாதடா, அவன் செய்யறதுக்கெல்லாம் கை தட்டுடா, அப்பதான் அவன் கரெக்டா செய்வான்.
அண்ணா, அம்மா, என்ன மன்னிச்சிருங்க. இந்த வாட்டி மந்திரம் கொஞ்சம் தலைகீழ மாறிடுச்சு. இந்த டைம் நான் கரெக்டா பண்ணிடுறேன். சரிப்பா, சீக்கிரம் மந்திரத்தை போட்டு தம்பிய பழைய மாதிரியே மாத்துப்பா. ம் ஆயா மாயா மியா வந்துரு குட்டி பையா.
ஐயோ தாலிஸ், என்னடா நீ தம்பிய மறுபடியும் பூனையா மாத்திட்டியேடா.
அம்மா, அண்ணா, நான் போடுற மந்திரம் தலைகீழ போயிட்டு இருக்கு, என்னன்னே தெரியல. தம்பி, உன் நம்பிக்கையை நீ விட்டுறாதப்பா. உன்னோட மந்திரத்தை போட்டு மறுபடியும் தம்பிய தம்பி மாதிரியே மாத்திருப்பா. சரி, நான் இப்ப பாருங்க, நான் மந்திரம் போட்டு எப்படி குட்டி பையனை வர வைக்கிறேன்னு. ரா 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 கவலையா வாடா என் குட்டி பையா.
எப்பா நீ என்னப்பா மந்திரம் போடுற? நீ மந்திரம் போட்டு அவனை எலியா மாத்தி வச்சிருக்கிறப்பா. நல்ல மந்திரமா போட்டு அவனை மனுஷனா மாத்தி கொடுப்பா.
ஐயோ, என்னால முடியல.
ஏன் டாலிஸ், எங்க போற?
என் மந்திரம் எல்லாம் பழசாயிடுச்சு, எதுவுமே வேலை செய்ய மாட்டேங்குது. அதனால வெளிய போய் புது மந்திரம் கத்துக்கிட்டு வரேன். சரி சரி, சீக்கிரம் வந்துரு.
ம்.
டேய் என்னடா உன் தம்பி எலியா மாறிட்டானடா, அவன் பழையபடி மாறுவானாடா?
அம்மா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. தாலிஸ் தான் புது மந்திரம் கத்துக்க போயிருக்கால, அவன் சீக்கிரம் வந்துருவான். அவன் வந்தோடனே நம்ம தம்பியை பழைய மாதிரியே மாத்திடுவான்.
ஆ சரிப்பா.
அம்மா கதவு திறங்க, நான் புது மந்திரம் கத்துக்கிட்டு வந்திருக்கேன், சீக்கிரம் கதவு திறங்க. தாலிஸ் இந்த வாட்டியாவது மந்திரத்தை கரெக்டா போட்டு தம்பியை பழையபடி மாத்து. ஆ சரி, நான் இந்த வாட்டி நான் மந்திரத்தை கரெக்டா போட்டு தம்பிய பழையபடி மாத்துறேன். கும்தலக்கடி கும்மாவா, என் மந்திரம் என்ன சும்மாவா?
தாலிஸ் இப்ப என்னடா பண்ணி வச்சிருக்கிற? தம்பிய மாத்திரம் ஆடா மாத்தி வச்சிருக்கிறியடா.
பரவாயில்லம்மா, ஆடு தானம்மா, ஆடு கிடைச்சது ரொம்ப நல்லது. இப்ப ஆடுதான் ரொம்ப டிமாண்டேம்மா.
என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
கும்தலுக்கடி கும்மாவா, எங்க குத்து என்ன சும்மாவா?
ஐயோ அம்மா வலிக்குது, அம்மா அடிக்காதீங்கம்மா, ஆ வலிக்குது, ஆ, ஆ, ஆ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.